அதிமுகவில் முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிராக ஒரு அநீதி நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை எந்த அரசியல் கட்சிக்கு தலைவர்களுமே பேசலை. ஆனால் சீமான் எடுத்து பேசுறாரு. போகிற போக்கில் எடப்பாடியை எட்டி உதச்சிட்டு போயிட்டாரு. ஐயா முத்துராமலிங்க தேவரனுடைய புகழ் வணக்க பொதுக்கூட்டத்தில் பங்கு பெற்ற சீமான் சசிகலாமையார பத்திருவ, டிடிவியை பத்திருவ, ஓபிஎஸ்ஸை பத்திருவ, எல்லா முக்குலத்தோர் பிரதிநிதிகள் அரசியல் அடையாளமாக இருக்கக்கூடிய எல்லாரையும் பற்றிட்டு முக்குலத்தோர் ஓட்டை மட்டும் வாங்குறதுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குற அந்த நாடகத்தை போட நினச்ச எடப்பாடியோட பிளானை அடித்து நொறுக்கிட்டாரு சீமான்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த முக்குலத்தோர்லாம் கடும் கவத்தில் இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்கள் அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன எங்கள் தாத்தாவுக்கு போய் டெல்லியில் நீங்கள் முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. ஏண்டா பிச்சை கட்டு பெற அளவுக்கு நாங்கள் கேவலமாக போயிட்டோமா? 4.5 ஆண்டுகள் பிஜேபி தயவில் இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? இந்த இனிப்பு ஏமாற்று வேலைகளை எத்தனை காலத்திற்கு நீங்கள் செய்வீர்கள்? ஒரு விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கேட்டு கொடுத்தீர்களா? நீங்கள் கூப்பிட்டு கொடுத்தீர்களா? ஒரு விளையாட்டு வீரனுக்கு கொடுத்த மதிப்பை ஒரு விடுதலை போராட்ட வீரன் என் தாத்தனுக்கு தராதது ஏன்? நீங்கள் கொடுக்கிற இந்த விருது அவரை மதிக்கவா? அவர் பேர பிள்ளைகள் அதை கீழே போட்டு மிதிக்கவா?